Hi M V S hi YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்மளோட சேனலில் புதுசாக நீங்கள் பார்த்துட்டு இருந்தால் மறக்காமல் எங்கள் சேனலில் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிற எல்லாருக்கும் மிக்க நன்றி. நீங்கள் இப்போ பார்க்கக்கூடிய வீடியோவும் சரி, இதுக்கு முன்னாடி பார்த்துருந்தாலும் சரி, ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அது எல்லாமே உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டான வீடியோ. இன்றைக்கி நான் ஒரு வேலைவாய்ப்பை பற்றின ஒரு தகவல் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் ஓகே, தெரியாத நபர்கள் தெரிஞ்சுக்குங்க. இது உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் நண்பர்கள், உங்கள் உறவினர்களுக்கு எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணுங்கள். என்ன அந்த வேலைவாய்ப்பு? ஜியோ நிறுவனத்தின் வேலைவாய்ப்பு. அதாவது ஜியோவில் வேலைவாய்ப்பு நிறையா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின ஒரு இன்ஃபர்மேஷனை நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இந்தியாவில் மிகப்பெரிய ஒரு நெட்வொர்க் நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா reliance ஜியோ நிறுவனம். இது எல்லாருக்கும் தெரியும். reliance ஜியோ இன்ஃபார்ம் லிமிடெட். அதாவது தற்பொழுது புதிய ஒரு வேலைவாய்ப்பை வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன வேலைவாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா, ஹோம் சேல்ஸ் ஆஃபீஸர் ரெண்டு பேர் வேணும், enterprise sales officer A grade, operation manager A A E, state core maintenance engineering utilities, F I T engineering மற்றும் பல காலி பணியிடங்களை நிரப்புவதற்கு தகுதியும் திறமையும் வாய்ந்த மற்றும் விருப்பமுள்ளவர்கள் நம்ம reliance ஜியோ நிறுவனத்திற்கு வரவேற்கப்படுகிறது. இது வந்து ஒரு தனியார் நிறுவனம். இதில் பணிபுரிய விருப்பமுள்ள நபர்கள் கண்டிப்பாக இதற்கு என்னென்ன குவாலிஃபிகேஷன் வேணுங்கிறத இன்ஃபர்மேஷன் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அந்த விண்ணப்பங்கள் எப்படி நம்ம அனுப்பணும் எல்லாமே நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். விண்ணப்பதாரர்கள் அறிவிப்பில் பரிந்துரைக்கப்பட்டுள்ள கல்வி தகுதி மற்றும் வயது தகுதியை நிறைவு செய்திருக்க வேண்டும். reliance ஜியோ வேலைவாய்ப்பு அறிவிப்பு மேலும் பல விவரங்களை நான் உங்களுக்கு டீட்டெயில்டாக சொல்கிறேன். அது உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா நீங்கள் ஜியோவுடைய careers dot Jio dot com என்ற அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் போயிட்டு நீங்கள் எல்லாமே பார்த்துக்கலாம். இந்த வெப்சைட்டை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ மறுபடியும் சொல்கிறேன், நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஜியோ நிறுவனம். பணியிடங்கள் பார்த்தீங்கன்னா home sales officer, enterprises sales officer, operation manager, state court maintenance மற்றும் இன்ஜினியரிங் வேரியஸ் டிபார்ட்மெண்ட்டில் கேட்குறாங்க. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா chennai. அறிவிப்பு வெளியிடப்பட்ட நாள் பார்த்தீங்கன்னா பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று. இன்னும் இது க்ளோசிங் டேட் சொல்லலை. இது அதிகாரப்பூர்வ இணையதளம் careers dot Jio dot com. கல்வி தகுதி என்ன வேணும்னா degree படித்து முடித்த அனைவருமே விண்ணப்பிக்கலாம். U G, P G, any one degree. முன் அனுபவம்: விண்ணப்பதாரர் சம்பந்தப்பட்ட துறையில் குறைந்தபட்சம் அனுபவம் பெற்றிருக்க வேண்டும்.
விண்ணப்பிக்கும் முறை என்னன்னு பார்த்தீங்கன்னா, தகுதி வாய்ந்த விண்ணப்பதாரர்கள் ஆன்லைன் மூலம் தங்களுடைய விண்ணப்பங்களை செலுத்தலாம். chennai reliance jio வேலைவாய்ப்பு காலியிடத்திற்கு நம்ம அந்த வெப்சைட்குள்ளே போயிட்டு தாங்கள் விரும்பும் தகுதியை பகுதியை தேர்ந்தெடுக்கணும். பின் அவற்றில் உள்ள விவரங்களை தெளிவாக நீங்கள் படிச்சுக்குங்க. தகு படித்து பார்த்துட்டு உங்களுடைய சிவியை போஸ்ட் பண்ணுங்கள். இதுதான் இந்த jio வேலைவாய்ப்புடைய முக்கியமான இன்ஃபர்மேஷன். இப்போ நான் இப்போ சொன்ன விஷயங்கள் எல்லாமே இந்த கேரியர்ஸ் வெப்சைட்குள்ளே இருக்கும். அதையும் படித்து பார்த்துட்டு அப்புறமா நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு சொன்ன விஷயம் உங்களோட நிற்க வேண்டாம். வேலை தேடக்கூடிய நபர்கள் மெயினாக chennai லொக்கேஷனில் கேட்குறவங்க எல்லாருக்குமே இந்த வெப்சைட் பற்றின விஷயமும் இந்த வீடியோவும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக யாரோ ஒருத்தருக்கு கண்டிப்பாக இதில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சா அது நமக்கு ஒரு புண்ணியம். வேலை தேடிட்டு இருக்க எல்லாருக்குமே ஏதோ ஒரு சான்ஸ் நம்ம கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவை நம்ம நம்ம சேனல் மூலமாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். இதில் ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, இதில் ஏதாவது கன்ஃபர்மேஷன் ஆகணும், ஏதாவது தேவைகள் அப்படின்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இதை பற்றின தகவல்களை நாங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுறோம். இப்போ நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். எங்களோட வீடியோவில் வரக்கூடிய எல்லா தகவலும் உங்களுடைய ஹெல்த்துக்கும் வெல்த்துக்கும் சப்போர்ட்டாக இருக்குன்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.